மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. அதில் நான், அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள்லாம் இணைஞ்சிருந்தோம். தேர்தலையும் போட்டியிட்டோம். அப்போ நீங்கள் சொல்கிறவர் வந்து தனியாக போய் மூன்றாவது அணியாக நின்றார். அந்த கட்சி இப்போ எங்கள் கூட வந்திருக்கு. அதனால் அவங்களுடைய கூட்டணி பாஜகன்னு அவங்க ஏதோ அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் சொல்கிறாங்க, இல்லை அதுக்கு ஒரு ஏதோ ஒரு வார்த்தையில் ஏதோ ஜாலம் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது யதார்த்தத்தை சொல்கிறேன். நாங்கள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து பன்னீர்செல்வம் வந்து மத்திய அரசை கண்டிச்சு நேற்று அறிக்கை ஒன்று.
ஏங்க, ஒரு எத்தனையோ விஷயங்களில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான விஷயங்கள் வர்றப்ப மத்திய அரசு ஏதோ ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு சட்டமோ இல்லை ஒரு நடவடிக்கை எடுக்கிறப்ப தமிழ்நாட்டை பாதிக்கிறப்ப நம்ம வந்து இப்போ டங்ஸ்டன் வந்துச்சு, அதுக்கெல்லாம் எதிர்த்து நம்மளாம் குரல் கொடுக்கலையா? அது மாதிரி குரல் கொடுக்கறதுனால நீங்களாக ஊழல்.